நம்ம டெய்லி வந்து செம்பருத்தி பூ டீ குடிக்கிறதுனால நம்மளோட ரத்த அழுத்தம் வந்து குறையும், சர்க்கரை வந்து கண்ட்ரோலா இருக்கிறதுக்கு உதவும், உடல் எடையை குறைக்கிறதுக்கு மருந்தா செயல்படுது, கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவுது, இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது, ஜீரணத்தை மேம்படுத்துறதுக்கு உதவுது, உடல்ல சூடு வீக்கம் குறைக்கிறதுக்கு உதவுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது, தலைமுடி கொட்டுதல் தடுக்கப்படுது, தலையோட்டுல ரத்த ஓட்டம் வந்து சீரா இருக்க உதவுது, தோல் பிரகாசம் மற்றும் பிம்பிள்ஸை குறைக்கிறதுக்கு உதவுது, கல்லீரல் நச்சுக்களை நீக்க உதவுது, சிறுநீரகம் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது, மாசு தொற்று காரணமான சேதத்தை தடுக்கிறதுக்கு உதவுது, மன அழுத்தத்தை குறைக்க உதவுது, நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை வந்து கொடுக்குது. நம்ம வீட்டுல கிராமப்புறங்கள்ல அதிகமா வாசல்ல பாத்தீங்கன்னா எல்லார் வீட்டு வாசல்லையும் ஒரு செம்பருத்தி செடி வந்து கண்டிப்பா இருக்கும். கிராமப்புறங்கள்ல வந்து இதை வந்து அழகுக்காக மட்டும் அதிகமா பயன்படுத்துவாங்க. ஆனா இந்த செம்பருத்தி மலர்ல ஆரோக்கிய நன்மைகள் வந்து அதிக அளவுல இருக்கு. அதுல 15 நன்மைகள் மட்டும் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்பர் 1 வந்து ரத்த அழுத்தம் வந்து கண்ட்ரோல் பண்றதுதான். செம்பருத்தி மலரால செய்யற டீ வந்து ஹை பிளட் ப்ரெஷரை இயற்கையா குறைக்கிறதுக்கு உதவுது, ரத்த நாளங்களை ரிலாக்ஸ் பண்ணி அழுத்தத்தை நியூட்ரலா வைக்கிறதுக்கு உதவுது. நம்பர் 2 வந்து சர்க்கரை அளவு குறைப்பு. டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஹெர்பல் ட்ரிங்க். குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தி பேங்க்ரியாஸோட வேலை திறனை வந்து இது வந்து ஆதரிக்கும். இதனால நமக்கு ரத்த சர்க்கரை அளவு வந்து கண்ட்ரோலா இருக்கிறதுக்கு உதவும். நம்பர் 3 வந்து உடல் எடை குறைப்பு. செம்பருத்தி டீ வந்து மெட்டபாலிசத்தை தூண்டி கொழுப்பை கரைக்கிறதுக்கு உதவுது. இதனால நமக்கு பசி வந்து கட்டுக்குள்ள அடங்கும், ஓவரா சாப்பிடுறதையும் வந்து இது வந்து குறைச்சு கொடுக்கும். நம்பர் 4 வந்து கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவுது. இதுல இருக்கிற பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் வந்து தீய கொழுப்பை கரைச்சு நல்ல கொழுப்பை அதிகரிக்கிறதுக்கு உதவுது. நம்பர் 5 வந்து இதய ஆரோக்கியம். செம்பருத்தி மலர் இதய நோய் அபாயத்தை வந்து குறைக்குது, ரத்த ஓட்டத்தை சீரா வச்சிருக்கிறதுக்கு உதவுது. நீங்க டெய்லியும் வந்து ஒரு வேளையாச்சும் கண்டிப்பா நீங்க இந்த செம்பருத்தி பூட்டியை வந்து கண்டிப்பா குடிக்கணும். நம்பர் 6 வந்து செரிமான மண்டலம் சீரா வச்சிருக்கிறது தான். வயிறு உப்பசம், அஜீரணம், வாய்வு தொல்லை, புளிச்ச ஏப்பம் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்க இந்த செம்பருத்தி டீ போட்டு டெய்லியும் குடிக்கிறது வந்து நல்ல வந்து ஒரு நிவாரணத்தை வந்து கொடுக்கும். நம்பர் 7 வந்து வீக்கம் மற்றும் அலர்ஜி குறைப்பு. நம்ம உடம்புல சில பகுதிகளில் வரக்கூடிய வீக்கம், அலர்ஜி போன்றவற்றை குறைக்க இயற்கையான ஆன்டி இன்ஃபிளமேட்டரி மருந்தா வந்து இந்த செம்பருத்தி பூ டீ வந்து செயல்படும். நம்பர் 8 வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. செம்பருத்தியில விட்டமின் சி அதிகமா இருக்கிறதுனால காய்ச்சல், சளி, இருமல், வைரஸ் தொற்று இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து நம்ம உடம்புல அண்டாம இருக்கும். நம்பர் 9 வந்து முடி கொட்டுதல் தடுப்பு தான். நீங்க செம்பருத்தி பூவை பறிச்சு நல்லா பேஸ்ட் அரைச்சு தலையில அப்ளை பண்ணி 20 நிமிஷம் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணீங்கன்னா உங்களோட ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும், முடி கொட்டுறது வந்து நிற்கும். அதே மாதிரி நீங்க அந்த செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் சேர்த்தும் நீங்க பேஸ்டா அரைச்சு தலையில ஹேர் மாஸ்கா போட்டுக்கலாம். இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. நீங்க வந்து குளிச்சதுக்கு அப்புறம் உங்களோட முடி வந்து நல்லா ஷைனிங்கா இருக்கும். நம்பர் 10 வந்து தலை ஓட்டு ஆரோக்கியம். நம்ம செம்பருத்தி ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா செம்பருத்தி பூவை நீங்க எண்ணெயில போட்டு காய்ச்சி வந்து நீங்க தலைக்கு வந்து மசாஜ் பண்ணி கொடுக்கலாம். இதனால நம்ம தலையோட்டுல வந்து ரத்த ஓட்டம் வந்து சீரா இருக்கும். முடி வளர்ச்சிக்குமே ரொம்ப நல்லது. நம்பர் 11 வந்து தோல் பிரகாசம் தான். நம்மளோட தோல் கருமை, பிம்பிள்ஸ் வர்றது, ஸ்கின்ல வந்து அதிகமான சுருக்கம் விழுறது, இதெல்லாம் குறைச்சு நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா ஆரோக்கியமா வச்சிருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் மேல் படலத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு உதவுது. நம்பர் 12 வந்து கல்லீரல் டீடாக்ஸ் தான். லிவர்ல சேரக்கூடிய நச்சு கழிவுகளை வெளியேற்றி அதோட செயல்பாட்டை வந்து மேம்படுத்துறதுக்கு இந்த செம்பருத்தி டீ வந்து ஹெல்ப் பண்ணும். நம்பர் 13 வந்து சிறுநீரக நலம் தான். சிறுநீரை தூய்மைப்படுத்தி தொற்று இருக்கிற வாய்ப்பை குறைக்கும். நம்பர் 14 வந்து மாசு தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது தான். மாசு, புகை, யூவி ரே போன்றவற்றால ஏற்படும் நச்சு சேதத்தை எதிர்க்கிறதுக்கு வந்து உதவும். நம்பர் 15 வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். செம்பருத்தி உடம்புக்கு ஒரு குளிர்ச்சியை தரும். நரம்பு தளர்ச்சி மற்றும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு வந்து பெரிதும் உதவி செய்யுது. இந்த செம்பருத்தி பூவை வந்து நீங்க டீ போட்டு குடிக்கலாம். இல்லைன்னா ஜூஸா வந்து மிக்சியில அடிச்சுட்டு சாறு எடுத்து அந்த சாறை வந்து நீங்க எடுத்துக்கலாம். இந்த செம்பருத்தி பூவை நீங்க ஹேர் பேக்கா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஸ்கின்லையும் நீங்க அரைச்சிட்டு அப்ளை பண்ணா உங்க ஸ்கின்ல வந்து நல்லா க்ளோவா இருக்கும். நீங்க வந்து இதை பயன்படுத்தும் போது அந்த பூவுல இருக்கக்கூடிய மகரந்தத்தை நீங்க நீக்கிடணும். ரெண்டாவது விஷயம், நல்லா கழுவிட்டு பயன்படுத்தணும். இந்த ரெண்டையும் நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். இது மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணா உங்களுக்கு இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த செம்பருத்தி பூ எல்லார் வீட்லயுமே வந்து அதிகமா இருக்கிறதுனால இதோட பயன் வந்து பலருக்கும் தெரியறதில்ல. அதிகமா வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணி மட்டும்தான் பார்த்திருக்கோம். இது நம்மளோட உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இனிமேலாவது இந்த செம்பருத்தி பூவை நீங்க டீ போட்டு குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அந்த டேஸ்ட் வந்து நல்லா மைல்டா தான் இருக்கும், நல்லா இருக்கும். நமக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. அதே மாதிரி நமக்கு குடிக்கிறப்போ ஒரு கசப்பு தன்மை எல்லாம் கொடுக்காது. நீங்க நார்மலா ஹாட் வாட்டர் எப்படி குடிப்பீங்களோ அதே ஃபிளேவர்ல தான் இருக்கும். ரொம்ப அதிகமான ஃபிளேவர்லாம் கொடுக்காது. நீங்க தாராளமா குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட் வந்து மைல்டா தான் இருக்கும். நீங்க பயப்படாம குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. மகரந்தத்தை எடுத்துருங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்க வந்து ஹாட் வாட்டர்ல வந்து போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு அதை குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க நார்மலா தண்ணி கொதிக்க வைக்கிற மாதிரி கொதிக்க வச்சு அதுல போட்டுட்டும் கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்க அதை எடுத்து குடிக்கலாம். ரெண்டு விதமாகவும் குடிக்கலாம். அந்த கலர் மட்டும் அதுல வந்து இறங்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க அதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.